Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஸ்டில்ஸு, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் இப்போ வந்து லீக் ஆயிருக்கு. ஆந்திராலேருந்து கடப்பாவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்குவாரியில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. நேற்றுக்கே நம்ம வந்து இதை பற்றி பேசியிருந்தோம். அங்கே கல்குவாரியிலேருந்து நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் லீக் ஆயிருக்கு. அதுவும் அந்த காரை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா சம் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோஸ்லாம் தாறுமாறாக இருந்தது. கடப்பா, அதுவும் கல்குவாரியில் காரை வச்சு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ஸ்டண்ட் ஆக்ஷன் பண்ணுறாங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸில் பட்டை கிளப்ப போகுது. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியுது, அப்படியே புகையெல்லாம் அப்படி பறக்குது. ஸோ தலைவர் மெனக்கிட்ட அந்த இடத்துல அந்த வெயிலில், அங்கே எப்போதுமே எப்படி வெயில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த வெயிலில் இருந்து அங்கே வந்து அந்த படத்தோட ஷூட்டிங்காக கலந்துருக்காரு. ஸோ ஏதோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக நல்லா தெரியுது. அது இல்லாமல் ஃபகத் ஃபாசிலுடைய சில வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இது ரிலீஸ் ஆயிருந்தது. ரித்திகா சிங்கும் ஃபகத் ஃபாசிலும் ரெண்டு பேரும் ஒரு ஷேர் ஆட்டோ மாரி ஏறி போகிறாங்க. ஒரு ஹோட்டல்லேருந்து வெளியில வந்து அவங்க ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருக்கும்போது படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சிருவாங்க, இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இந்த படத்தோட ரிலீஸை லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் கடைசிலேயோ இல்லை ஜூன் மாதமோ அப்போ ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதாவது சம்மரோடைய கடைசி எட்ஜில் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஜெயிலர் படம் மாதிரி ஆகஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டே வந்து நம்ம டார்கெட் பண்ணி ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவில் இருக்காங்களாம். ஏன் வந்து ஏப்ரல் மாதம் மே மாதம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பார்த்தாக்கா எலெக்ஷன் வருது. ஸோ அதுதான் மெயின் காரணம். ஏன்னா எலெக்ஷன் வர டைமில் தேட்டரில் வந்து பெருசாக கூட்டம் இருக்காது. அது இல்லாமல் ஐபிஎல் வேறு நடக்கும். ஸோ இந்த வருஷம் தலை தோனிக்கு வேறு லாஸ்ட் வருஷன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த டைமில் படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால, அதுவும் குறிப்பாக எலெக்ஷன் வருதுன்றதுனால எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி படத்தோடைய சிங்கிள் ட்ராக் அநேகமாக ஏப்ரல் 14க்கு ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தா அனிருத் அவர்கள் ரெடி பண்ணிடுவாரு. ஸோ படம் வரலனாலும் ஏப்ரல் 14க்கு ஃபர்ஸ்ட் சிங்கிளாவது ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.